வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிடத்துறையில் இருபது வருஷமாக அனுபவத்தில் இருக்கேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வருட கிரகங்களை அடிப்படையில் வைத்து கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள், வருட கிரகங்கள் எந்தெந்த மாதிரி பயணிக்குதோ அந்த பயணத்தை வைத்து ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதே போல் நாம் வந்து ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கிறோம் ஜோதிடத்தை பற்றி. அதே மாதிரி திருமண புள்ளி திருமண லக்னம்னு சொல்லி, தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்தை எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ தொழில் அமையும் அப்படிங்கிறத புள்ளி விவரமாக சொல்லக்கூடிய நேரடி வகுப்பு எடுக்கிறோம். அது ஜனவரி இருபத்தாறு இருபத்தேழு அந்த வகுப்பு. அதே மாதிரி மாதம் மாதம் ஒவ்வொரு தேதியில் எடுத்துக்கிட்டே இருக்கப்படும். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படை, அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் வைத்து எப்படி நாம் வந்து கோச்சார பலன் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறோம், அதை பொது பலனா அப்படிங்கிறது இப்போ ராசிக்குள்ளே வாங்க போய் பார்ப்போம். அப்போ ரிஷபம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இப்போ புது வரவு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். குடும்பத்தில் புது வரவு இருக்குது, புதுசாக இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து மனசு அதாவது பரவசப்படும், அந்த ஆழ்ந்த நிலைக்கு போகும், அதுக்குண்டான முயற்சியை பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா புது உறவுகள் வர்றது, அதாவது திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலை, அதே மாதிரி புது நண்பர்களால் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அதே உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா புது புது மாற்றங்கள், புதுசு புதுசாக, அதாவது இதை நான் சாதிச்சே தீருவேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒவ்வொரு செயல்பாடும் உங்கள் கண்ணில் தென்படும். ஆனால் பண விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது நட்பு வட்டாரத்துக்குள்ளே பணம் கொடுக்கறது வாங்கிறது, அதே மாதிரி உறவுகளுக்காக பணம் கொடுக்கறது வாங்கிறது, இந்த பண விஷயங்கிறது தான் உங்கள் குணத்தை கேடு வருத்தும். அப்போது கொடுத்தா தானமாக கொடுத்துருங்க, கடனாக கொடுக்காதீங்க. கடனாக கொடுத்தா அது உங்களுக்கு பகை செயல்படுத்தும். அதே போல் தாய் தந்தை உறவுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல, அதாவது தாய் தந்தை உறவுலேயே இப்போது அப்பா அம்மா பேசாமல் இருந்தாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனசங்கடத்தினால் பிரிஞ்சிருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேர்ந்துருவீங்க. எல்லாமே ஒன்று சேர்க்கக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு குழந்தை, குழந்தைக்கான தேவைகளை நிறைவேற்றி தருதல், குழந்தை இன்மை அப்படிங்கிறதுக்கான மருத்துவம் பார்க்கறது, இந்த மருத்துவத்தினால குணம் கிடைக்கிறது, அதுக்குண்டான நல்ல நல்ல மருத்துவர்கள், நல்ல நல்ல வழிபாடெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். இதே போல் உங்களுக்கு அண்ணன் தம்பி உறவுகள், அண்ணன் தங்கச்சி உறவுகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் ஏதாவது ஒரு ஒரு செலவுகளை வைக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு ஆபரணமாகவோ இல்லை அவர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்காகவோ உங்களுக்கு செலவுகள் தேடி வரும். அதுக்குண்டான ஒரு ஆயத்தமாக நீங்கள் இருந்துக்கணும். அதே போல் வண்டி வாகனங்களில் வந்து உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு உறுதியாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் வண்டி வாகனத்துடைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அதே படிப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த வருஷம் அரசாங்க வேலைக்கு எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கிங்களேன் மனசில். ஏன்னா அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாலும் இந்த தடவை ரிஷபராசிக்கு அதிக அதிகாரம் இருக்குது. அது இந்த பேங்க் வேலைக்கெல்லாம் எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாலும் வேலை வாய்ப்புக்கு அதிகப்படியான உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட்டெல்லாம் நடக்கும். அப்போது இந்த வருடம் ரிஷபராசிக்கு உண்டான பரிகாரம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடும் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். அதேபோல் உங்களுடைய வீட்டில் பூசணிக்காய் சுற்றி உடைப்பது சிறப்பு. அதாவது உங்கள் வீட்டையும் உங்களையும் பூசணிக்காய் சுற்றி உடைப்பது சிறப்பு. வணக்கம், நமஸ்காரம்.